Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இனி உன்னை புறஜாதிகள் மத்தியிலே நிந்தையாய் வைக்காமல் உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, என் இனத்தார் மத்தியில நான் வேலை செய்யற இடத்துல நான் ஆண்டவருக்காக உண்மையா இருக்கிறேன், ஆனா அங்கதான் நான் அவமானப்படுறேன், அங்கதான் நிந்தையா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறீங்களா? என் அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்றாரு, புறஜாதிகள் மத்தியிலே உன்னை நான் நிந்தையாய் வைப்பதில்லைன்னு ஆண்டவர் சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, யோவேல் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்படுவார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இனி எந்த இடத்திலும் உங்களை நிந்தையாய் வைப்பதில்லை. அதாவது அவமானத்தின் மத்தியிலே உங்களை நடத்தவே மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாய் வைக்க போகிறார். கர்த்தருடைய மகிமை உங்களை மூட போகிறது. இந்த நாள் முதல் கொண்டு ஆண்டவர் வெற்றியும் மகிழ்ச்சியும் சந்தோஷ கீதங்களும் உங்க வாழ்க்கையில செயல்பட கர்த்தர் கிருபை பாராட்ட போகிறார். என் அன்பான தேவ பிள்ளைகளை ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இனி நிந்தை இருக்கிறதில்ல அப்பா. ஆண்டவரே, வேதனை இல்லாமல் நீர் மாற்றினதுக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமாய் புறஜாதிகள் மத்தியிலே, ஏளனமாய் பார்த்தவர்கள் மத்தியிலே கர்த்தரை ஆண்டவருடைய பிள்ளைகள், உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீர் உயர்ந்த ஸ்தலத்துல வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you. Have a blessed day.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.